வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 5 சென்டில் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பமடிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு Chencheri Malai to Udumalpet main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 8.5 கிலோமீட்டருமே, பெதப்பமடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இந்த 1 ஏக்கரா 5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 160 அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோடுங்க. ரோடு மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. ஒரு 80 கன்று பக்கம் நமக்கு வருங்க. உங்களுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க. இது ஒரே ஒரு போர்வெல் மட்டும் கொடுத்துருவாங்க. அதோட ஆழம் பார்த்தீங்கன்னா 750 அடி பக்கம் வருங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குதுங்க. சர்வீஸ் மட்டும் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. உடுமலைப்பேட்டைக்கு பெதப்பமேட்டைக்கு சென்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு 3-1 சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டோம்னா அப்படியே போர் வந்து டேரெக்டாக கூட பாய்ச்சிக்கலாங்க. வேணும்னா தொட்டி வேணால் போடுறோன்னா போட்டுக்கலாங்க. ஏன்னா போரில் வந்து நல்லா தண்ணிங்க. 1 ஏக்கரா 5 சென்ட்டுக்கு தேவைக்கு அதிகமாகவே தண்ணி இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுன்னு தெரியலைங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 2 வயசு பக்காச்சுங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம வாங்கி 3-1 சர்வீஸ் வாங்கி தொட்டி ஒன்று போட்டோம்னா அருமையான தோப்பாக்கிடலாங்க. மரத்துக்கு 2 வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு 3 வருஷத்துல மரம் எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருங்க. கரெக்டாக பெதப்பமட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பெதப்பமட்டியிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்டு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.